ஒரு நாள் விடுமுறை, மறுபடி கோஷம், கொஞ்சம் மிட்டாய், விரியும் கொடியில் உதிரும் பூக்கள் நம் காதில் சூட. அதுமாதிரி நம்ம இன்னமும் வந்து இழிச்சா பேலாவே ஆக்குறாங்க. சுதந்திரம் வாங்கிட்டாங்க, இரவோடு இரவோடு வாங்கினாங்க, இன்னும் இரவோடு இரவா ஆளை தூக்குறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து சினிமா பார்க்கறதுக்கு டைம் இருக்கு, எவனா இருந்தாலும் இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஆட்கள்லாம் போய் படத்தை பாருங்க, டே கூலியை பாடுங்களான்றாங்க, ட்வீட் போடுங்க. ஆனா உண்மையான கூலிகள் ரோட்ல நிக்கிறேன். சுனாமி காலங்கள்ல, பேரிடர் காலங்கள்ல மற்றவங்களுடைய பீ அள்ளுறேன், மூத்திரத்தை அள்ளுறேன், இந்த தேசத்தை சுத்தப்படுத்துறேன். நேற்று அந்த நிகழ்வு நடந்த பிறகு அவளை அடிச்சு தூக்கின பிறகு அதை சுத்தப்படுத்துறீங்க, நீ சுத்தப்படுத்த வேண்டியதானே? அங்க இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பேரை நீ கவர்மெண்ட்லேயே கண்டினியூ பண்றதுல உனக்கு எது வலிக்குதுன்றேன் நான். அது எவன்கிட்ட போய் ஆட்டை போடுற? வெக்கமா இல்ல? அவனே வந்து ரோடை சுத்தப்படுத்திட்டு அவன்கிட்ட இருந்து நீங்க ஆட்டை போடுறீங்க. உங்களுக்கு தான் ஆட்டை போடுறது அங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவன் இவன் இருக்கிறாங்களே. ஏழை மக்களுக்கு நீங்க துயரத்தை பண்ணுவீங்க, அதை நாங்க பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கணும். நான் சீரியஸ் சொல்றேங்க. ரிப்பன் பில்டிங் ஹைகோர்ட்டுனா மட்டுமல்ல, எங்களுடைய அதுல வந்து உண்மையான வரிகள், அந்த வரிகள் துணை முதல்வர் ஒரு ஆளை வச்சிருக்கிறீங்களே, உங்க பையனை தானே வச்சிருக்கிறீங்களே, போங்க போய் பார்க்க சொல்லுங்க.
செங்கல் மணல் மட்டுமல்ல, எங்களோட ரத்தங்களும் சேர்ந்துருக்குடா. ஆமா, அந்த துறை சார்ந்த அமைச்சரே போய் பார்க்கலையே சார். சேகர் பாபு மட்டும் தானே பாக்குறாரு, பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
அப்ப இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கூலி அப்படின்றது நீங்க திரைப்படத்துல பாக்குற கூலி பிடிக்குது, நிஜத்துல இருக்கிற கூலி இவங்களுக்கு பிடிக்கல. அதானி அம்பானிக்காக மோடி அமித்ஷா வேலை பார்க்கறாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப நம்ம அவங்களை கணக்கில் எடுக்கல. நீங்களும் வேலை பார்த்தீங்கன்னா, நீங்க ராம் கீக்கு வேலை பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். அப்ப நீங்களும் மோடியோடைய ஆளா, அமித்ஷாவுடைய ஆளா? பேசாம ரிப்பன் பில்டிங்கை வித்துற சொல்லுங்க, சட்டமன்றத்தை வித்துற சொல்லுங்க, பாராளுமன்றத்தை வித்துற சொல்லுங்க.
வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே, பல கோடி வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
நிறைய பேர் பெரிய காம்படிஷனாவே இருக்கு. வாங்கிக்கிட்டு அவன் மாதிரி சம்பளம் அவங்கள்ட்ட வாங்க சொல்லுங்க. இந்த ரிப்பன் பில்டிங்ல உட்காந்துருக்க இந்த அம்மா, இந்த அம்மா அவங்கள்ட்ட சம்பளம் வாங்க பிரைவேட்ல போய் வாங்கிக்கிற வேண்டியதானே. இதுல வந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க, திமுகவை தவிர அனைத்து கட்சியுமே வந்தாங்களா வரல இந்த மக்களுக்கு ஆதரவா? அவ யோசித்து பாருங்க, எல்லாரும் எல்லா கட்சியும், திமுக மட்டும்தான் வரல. நான் நேரடியாக கேட்கிறேன். அப்ப
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பதிமூன்று நாட்களாக போராடி வந்த தூய்மை பணியாளர்கள் நேற்று இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க காவல்துறையினரால். அவங்க கைது செய்யப்பட்டது, தர தரன்னு இழுத்துட்டு போனது இதெல்லாம் வந்து நம்ம காணொலியில பார்த்தோம். இது சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாம பெருவாரியாவே தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருந்தது. இது தொடர்பாக அதை கண்டிச்சு நீங்களும் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க. அந்த பதிவு வந்து நிறைய பேர் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அந்த பதிவே நான் படிச்சு காட்டிடுறேன். யார் உண்மையான கூலிகள்? உயிரை கொடுத்து போராடும் கூலிகள் நள்ளிரவில் கைது. டோப்பா மயிறு நட்டு கூலியாக நடிக்கும் சினிமாவுக்கு விளம்பர தூது. தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தப்பா? நீ எல்லாம் தமிழ்நாட்டுக்கு அப்பா. இது மூலமா என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அந்த திடீர்னு ஒரு பன்னிரெண்டு மணி போல் நான் யதார்த்தமாக என் மொபைல் எடுத்து பார்க்குறேன். பார்த்தா அங்கே இருக்கிற மக்களெல்லாம் வந்து தர தரன்னு இழுக்கிறாங்க.
அதுலேயும் குறிப்பாக ஒரு அட்வொகேட்லாம் வந்து யதார்த்தமாக ஏங்க கைது பண்ணி கொண்டு போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நிலவு செந்தாமரை அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் அந்த அம்மாவை அடிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, லைவ் போடுறாங்க, வந்து இது பண்ணுறாங்க.
ம்.
இப்படி கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி ஏதோ உள்ள வச்சு தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க அவருக்கு. அவர் மட்டுமல்ல, அவரை மாதிரி எல்லா போராளிகளையுமே இப்போ கைது பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு பத்து இடத்துல வந்து தனித்தனியாக அங்கங்கே பிரிச்சிருக்கிறாங்க. மொத்தம் வந்து அங்கே இருந்தது வந்து ஒரு க்ளோஸ் டு ஆயிரம் பேர்னு வச்சுங்களேன். நான் அங்கே போயிருந்தேன், பத்தாந்தேதி போயிருந்தேன்.
ம்.
நேரடியாக ஒவ்வொருவரையும் நான் சந்தித்தேன். சந்தித்து பேசினதில் ஒரு ஆயிரம் பேர் அங்கே இருந்தாங்க. வந்துட்டு போய்கிட்டு இருந்த ஆட்கள் நிறைய பேர் இருந்தாலும் கூட அங்கே உட்கார்ந்துருந்தவங்க வந்து ஆயிரம் பேர்.
ம்.
அந்த ஆயிரம் பேரை இப்போ பிரித்து பிரித்து வந்து ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல வச்சுருக்கிறாங்க. ஒரு ஐம்பது ஐம்பது பேராக வச்சு வந்து நாங்கள் இனிமேல் உங்களுக்கு விட மாட்டோம், ஆகஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு வருது, அது முடிஞ்ச பிறகு நாங்கள் விடுவோம். அந்த காலத்தில் ஒரு கவிஞன் சொல்லுவேன், ஒரு நாள் விடுமுறை மறுபடி கோஷம், கொஞ்சம் மிட்டாய் விரியும் கொடியில் உதிரும் பூக்கள் நம் காதில் சூட.
ம்.
அதுமாதிரி நம்ம இன்னமும் வந்து இழிச்சா பேலாவே ஆக்குறாங்க. சுதந்திரம் வாங்கிட்டாங்க, இரவோடு இரவோடு வாங்கினாங்க, இன்னும் இரவோடு இரவாக ஆளை தூக்குறாங்க தூய்மை பணியாளர்களை.
ம்.
அதனால் அந்த வழியில் வந்து நான் அந்த கருத்தை நான் போட்டிருக்கிறேன். ஆனால் அந்த கருத்து வந்து உண்மையான கருத்து தான். எப்படின்னு கேளுங்கண்ணே, ஒரு சின்ன கருத்து. இப்போ வந்து இன்றைக்கி என்ன படம் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும், என்ன படம் ஓடுதுன்னு தெரியும்.
தெரியும், கூலி படம் ரிலீஸ்.
கூலி படம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி இன்றைக்கி எல்லாரும் கருத்துலாம் பேசியிருக்கிறாங்க, பயங்கரம் பேசினேன். அது ஒரு திரைப்படம், நம்ம கூட நாளைக்கு நாள் டிக்கெட் கிடச்சா போய் பார்ப்போம், அதில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் அந்த திரைப்படத்துக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் ட்வீட் போட்டேன் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு நெறியாளர் தானே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யார் யார் போட்டது.
ம். எல்லாரும் போட்டாங்க. எ- எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்கிறாரு, முதலமைச்சர் நேற்று அந்த படத்தை பார்த்துருக்கிறாரு, அதை லோகேஷ் கனகராஜ் வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றாரு.
ம் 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 அப்போ
முதலமைச்சர் கூட ப- படத்தை பார்த்துட்டு முதலமைச்சர் கூட போட்டோ எடுத்ததை வந்து போடுறாரு லோகேஷ் கனகராஜ்.
ம் அப்போ இவங்களுக்கு வந்து சினிமா பார்க்குறதுக்கு டைம் இருக்குது. எவனாக இருந்தாலும் இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில், ஏன்னா ஒரு மரியாதைன்றது எப்போ கொடுக்கணும்னா, நீ மரியாதை மனுஷன் நடந்தால் தான் மரியாதை.
ம்.
மனிதனுக்கு மிருகத்துக்கு என்ன வித்தியாசம்? மனித நேயத்தோடு வாழ்பவன் மனிதன், மனித நேயமே இல்லாமல் வாழ்கிறவனுக்கு பேர் மிருகங்கள். சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி நிறையா பேர் சொல்கிறீங்க, லிஸ்ட்டு சொல்கிறதுக்கு உங்களுக்கு பயமானு தெரியல, நிறையா லிஸ்ட்டை சொல்கிறீங்க. அந்த ஆட்கள்லாம் போய் படத்தை பாருங்க, டே கூலியை பாடுங்களான்றாங்க.
ம்.
அவரே வந்து அந்த குழந்தைகளுக்கு மாட்டுக்குவாங்களே ஒன்று டைப்பர்ஸா, அதை மாட்டிக்கிட்டு அவர் நடிக்கிறான் படத்தில். புரியுதா நான் சொல்ல வர்றது? புரியுதா உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு?
புரியுது.
குழந்தைகள்லாம் வந்து பேண்டுருவாங்க அப்படின்றதுக்காக மாட்டுவாங்க.
ம்.
அது மாதிரி அந்த நிலைமையில இருக்கார் அவர். நான் அவரை கொச்சைப்படுத்தலை, அவரோட வயது அவ்வளவுக்கு வயது இருக்குது, ம தலையில் எல்லாம் சொ டோட்டலாக காலி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து நான் வந்து உழைப்பாளிடா அப்படின்ற மாதிரி கூலின்ற படத்தில் நடிக்கிறார்.
அது அவர் வேலை, அவர் தொழில், அதை பண்றாரு.
அது அவர் வேலை. நான் அது அதை அவர் ஒன்றும் குற்றம் சொல்லலை, அவர் அவர் வேலையை நடிக்கிறாரு, அதை நம்ம ஒன்றும் சொல்லலை.
ஓகே.
ஆனால் அந்த படத்தை வந்து பெரிய ஒரு நிறுவனம், அது பெரிய முதலாளி, இன்னைக்கு இந்தியாவிலேயே பெரிய முதலாளிகள் அவங்க தான், அவங்க அந்த படத்தை தயாரிக்கிறாங்க.
ம். Sun Pictures.
அதை வந்து படத்தை பார்த்துவிட்டு ட்வீட் போடுங்க. உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்ன்றது தேவை, மனிதனுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும், அதில் தப்பே இல்லை, அது யாராக இருந்தாலும் இருக்கட்டும். ஆனால் உண்மையான கூலிகள் ரோட்டில் நிற்கிறேன்.
ம்.
உன் வீட்டை வந்து அடைச்சிக்கிருச்சுன்னா உன் அடப்பை எடுக்கிறவன் யாரு? அந்த கூலி. அவன் தானே வர்றேன், அவன் தானே வந்து அடப்பு எடுக்கிறேன்.
ஆமா.
கொரோனா காலங்களில் உங்களுக்கு நல்லா யோசித்து பாருங்க. கொரோனா காலத்தில் நீங்களாம் வாழ்ந்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த கொரோனா பீரியடில் யாரெல்லாம் இறந்து போயிடுறாங்களோ அவங்க துணிமணியெல்லாம் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு சொந்த தாய் தகப்பனே போக மாட்டேன். இந்த இந்த தூய்மை பணியாளர் தான் போய் சுத்தப்படுத்தினாங்க.
ம்.
ஊர் ஊராக போய் எல்லாருக்கும் லீவு, எல்லாரும் வீட்டில் தானே இருந்தான். சாமியை கூட மூடிட்டாங்க. சாமியை போய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பை செவனில் இயங்குற மசூதி மூடப்பட்டது, மாஸ்க் மூடப்பட்டது, கோயில்கள் மூடப்பட்டது.
ம்.
ஆனால் இவங்க வேலை பார்த்தாங்க. இதை மறக்க முடியுமா? தொடர்ந்து வேலை பார்த்தாங்க, பணி செய்தார்கள். ஏன் கொரோனா காலத்தை விடுங்க, சுனாமி காலங்களில், பேரிடர் காலங்களில் அந்த தண்ணியில் எல்லா கழிவுகளும், மனித கழிவுகளும் கலந்து போகிறப்ப சுத்தப்படுத்துறது யாரு? யாருங்க? இந்த தொழிலாளர்கள் தானே, இந்த கூலிகள் தானே.
தூய்மை. ம்.
இந்த கூலிக்கும் பாரு, நீ உன்னை அந்த கூலியை பார்க்க வேணாம்னு சொல்லலை, நல்லா பாரு, திருப்பி திருப்பி போட்டு கூட பாரு. ஆனால் இந்த கூலியை வந்து என்னடா உன் பிரச்சனை, என்ன சிக்கல் அப்படின்னு நேரடியாக கேளு. அப்போ இப்போ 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 சொல்ல போகிறேன், தமிழக முதல்வருக்கு சொல்கிறேன். நான் அப்பான்னு போட்டது அந்த அப்பா இல்லை, மொத்தத்தில் நேசத்து தா நாய்.
ம். இல்ல அவர் தான் இப்ப சமீபத்துல என்ன ஆமா அவர் தான் இப்ப சமீபத்துல தமிழ்நாட்டுல எல்லா குழந்தைகளும் எல்லாரும் என்னை வந்து அப்பான்னு அன்போட அழைக்கிறாங்க.
ஓ, அவர் தான் அப்பான்னாரா?
நான் அதே அன்போட எல்லாரையும் என்னுடைய மகன்களாவும் மகள்களாவும் தான் பாக்குறேன் அப்படின்னு.
இவங்கெல்லாம் யாரா? இவங்கெல்லாம் பூரா சவுத் ஆப்பிரிக்காலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்களா? நான் தெரியாமல் இருக்கிறேன். அவங்களும் அந்த மண்ணின் மறந்து மண்ணின் மைந்தர்கள் தானே.
ஆமா அவங்களும் ஆமா இதே மக்கள் தானே அவங்களும்.
அப்புறம் யோசித்து பாருங்க. அதாவது கவிஞர் கபிலன் ஒரு பாட்டில் பாடுவாருங்க, மெட்ராஸ்ன்ற ஒரு பாடத்தில் பாட்டில். மெட்ராஸ் படம் பார்த்தீங்களா?
ம்.
எங்கள் ஊர் மெட்ராஸ், இதுக்கு நாங்கள் தான் அட்ரஸ்.
நாங்க தானே அட்ரஸ்.
இந்த படத்தில் ஒரு வரி வரும், ரிப்பன் பில்டிங் ஹைகோர்ட்டுனா மட்டுமல்ல எங்களுடைய எங்கள் ரத்தங்களும் சேர்ந்துருக்குடான்னு கேட்டார்.
செங்கல் மணல் மட்டுமல்ல எங்களோட ரத்தங்களும் சேர்ந்துருக்குடா.
அதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சா புரியலான்னு தெரியல. அதில் வந்து உண்மையான வரிகள் அந்த வரிகள். அப்படிப்பட்ட அந்த மக்கள் கஷ்டப்படும் பொழுது அங்கே போய் பார்த்து, இல்லை உங்களுக்கு தான் பார்க்க முடியாது, வயதாயிருச்சு பாவம் அப்படின்னா துணை முதல்வர் ஒரு ஆளை வச்சிருக்கிறீங்களே, உங்கள் பையனை தானே வச்சிருக்கிறீங்களே, போங்க போய் பார்க்க சொல்லுங்க.
ம். ஆமா. அந்த துறை சார்ந்த அமைச்சரே போய் பார்க்கலையே சார். சேகர் பாபு மட்டும் தானே பாக்குறாரு, பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
அப்போ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கூலி அப்படின்றது நீங்கள் திரைப்படத்தில் பார்க்குற கூலி பிடிக்குது, நிஜத்தில் இருக்கிற கூலி இவங்களுக்கு பிடிக்கல.
ம்.
இன்னும் ஒன்று சொன்னால் நீங்கள் ரொம்ப நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நீங்களே பாத்ரூமில் நம்ம பேண்டுட்டு நம்ம சுத்தப்படுத்திக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில நேரங்கள் நம்ம குழந்தைகளே அதில் வந்து டபிள்யூசியில் போய் போன பிறகு தண்ணி கிண்ணி அமத்தான் வந்தாங்கன்னா நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு அருவருப்பாக இருக்கும். நம்ம குழந்தைகள் தான், கரெக்டாக இல்லையா?
ஆமா.
நம்ம குழந்தை, நம்ம தாய் தகப்பன்னு கூட அந்த ம்
குழந்தைக்கு ஏன் போகணும்? நம்ம போயிட்டு வரும்போதே பார்த்துட்டோம்னா அருவருப்பா தானே இருக்கு.
அருவருப்பாக இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம வேலைகளை வந்து நம்ம செய்கிறதுக்கே ரொம்ப யோசிக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் இவர்கள் வந்து மற்றவனுடைய பீ அள்ளுறேன், மூத்திரத்தை அள்ளுறேன், இந்த தேசத்தை சுத்தப்படுத்துகிறேன். நான் கூட அன்றைக்கி ஒரு நாள் சொன்னேன், ஒரு யதார்த்தமான கருத்து தான். அதாவது இப்போ நம்ம உடம்பு சரியில்லைன்னா நம்ம உடம்பை சுத்தப்படுத்துறது யாரு? இப்போ வந்து நம்ம தமிழக முதல்வர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம போயிட்டாரு. அப்போ நேராக கொண்டு போய் அவர் சுத்தப்படுத்துறாங்க. சுத்தப்படுத்துறா மருத்துவர்கள் மருத்துவர்கள் ஒரு உடம்பை சுத்தப்படுத்துறாங்க.
மருத்துவர்கள். ஆமா, ஆமா, மருத்துவர்கள்.
இப்போ ரஜினிகாந்துக்கெல்லாம் கிட்னி போச்சுன்னாங்க ஒரு காலத்தில். உடனே போய் மருத்துவர் போய் அந்த கிட்னிலாம் சரி பண்ணி அவரை வந்து ஃபுல்லாக ரத்தத்தெல்லாம் சேஞ்ச் பண்ணி எல்லாம் புது ரத்தத்தை ஏற்றி ஏற்றி இப்போ ஆளை கொண்டாந்து வச்சுட்டாங்க. யாருக்கு? முதல்வருக்கும் வச்சுட்டாங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வச்சுட்டாங்க.
ம்.
அப்போ அவர் நம்ம மதிக்கிறோம், மருத்துவர்களை மதிக்கிறோம், நிச்சயமாக மதிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் உடம்பத்தை சுத்தப்படுத்தினா இவன் வந்து ஒரு நாட்டை சுத்தப்படுத்துறான்ல. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ சென்னையில் வந்து குண்டக்க மண்டக்க நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
நேற்று அந்த நிகழ்வு நடந்த பிறகு அவளை அடிச்சு தூக்கின பிறகு அதை சுத்தப்படுத்துறது ஏன் நீ சுத்தப்படுத்த வேண்டியதானே? இந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் சுத்தப்படுத்தி வந்து அக்கா ஒன்று இருக்கு, அக்காவா தங்கச்சியா, அவங்க சுத்தப்படுத்த வேண்டியதானே?
மேயருங்களா?
இது என்ன இருக்குது? ஆனால் அதுக்கு சுத்தப்படுத்துறது சுத்தப்படுத்துறதே வரணும், தூய்மை பணியாளர் தான் வேணும்.
ம்.
குப்பையெல்லாம் சுத்தப்படுத்துறது. ஒரு நாட்டையே வந்து ஒரு மருத்துவனை போல மருத்துவன் உடலை சுத்தம் செய்கிறான், இவன் வந்து ஒரு நாட்டை சுத்தம் படுத்துறான். அவனை மதிக்கணுமா மதிக்கிறது இல்லையா?
கண்டிப்பா மதிக்கணும்.
இங்கே பாருங்க, உலகம் பூரா நான் எல்லா நாட்டுக்கும் போயிருக்குங்க. துபாயிலலாம் அவனுக்கு வந்து நல்ல சம்பளம், நல்ல மருத்துவ காப்பீடுகள்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தான் தூய்மை பணியாளர்களுக்கு.
இதே மாதிரி சுத்தம் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு அங்க. ஓகே.
ஆனால் இந்தியாலையும் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் இவங்க வாழ்க்கையில ஒரு விடிவெளியே வரவே இல்லையே. இது என்ன கொடுமை தெரியுமா பிரதர்? இது வந்து பதினேழாயிரம் ரூபா உங்களுக்கு சம்பளம் இப்போ கொடுக்குறாங்க.
ம்.
எங்க அந்த பிரைவேட்ல எங்கெங்கெல்லாம் ஆக்கியிருக்காங்க பாருங்க, மொத்தம் ஒரு பதினேழு மண்டலமா பிரிச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதிமுக ஆட்சியில பிரிச்சாங்கல்ல அவங்களுக்கு.
அதிமுக ஆட்சியில் பிரிச்சாங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் பதினேழாயிரம் ரூபா.
ஓகே.
இவங்க இப்போ போராடுறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு மூணு மண்டலம் போராடுறாங்க பார்த்தீங்களா, இவங்க சம்பளம் இருபத்தி நாலாயிரம் ரூபா.
ம்.
அப்போ இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்கணும், நீ பதினாலாயிரம் ரூபாய் நீ கொண்டு போனா கோவம் வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
இது மட்டுமல்ல, நம்ம தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கெல்லாம் வர்றதுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி என்னம்மா சொல்றாரு?
ம்.
நான் ஆட்சிக்கு வந்தால் நான் எல்லாரையும் உடனே நிரந்தரமாக்குவேன். இந்த பிரைவேட்டுக்கு பண்ணாரு பாருங்க எடப்பாடி, அதையும் கொண்டாந்து நான் கவர்மெண்ட் ஆக்குவேன்னா அப்போ உங்க வாய் தானே சொல்லுச்சு, நாங்க மக்களை தேடி போறோம்ன்ற மக்கள்கிட்ட போறோம்ன்றீங்களே, ஏன் இது இது பார்த்தா மக்களை தெரியலையா? உங்க வாய் தானே பேசுச்சு, நாங்கள் தான் விடியலை கொடுக்க போறோம்.
ம். ஆமா.
நீங்க அப்போ வந்துட்டு ரைட் ஓகே வாங்கப்பா, என்னப்பா உங்க பிரச்சனை, ரைட் ஓகே, இது வந்து உண்மையிலே வந்து கவர்மெண்ட் செய்யற வேலை, இது கவர்மெண்ட்டுடைய வேலை.
ஆமா.
அப்போ கவர்மெண்ட், ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, டாஸ்மார்க் கவர்மெண்ட் செய்வாங்க. ஏன்னா நல்லா வரும்படி வரும்படி இருக்குல்ல. இப்போ இதை நான் எல்லாம் விசாரிச்சேன் பிரதர், இதை பூரா நான் என்ன காரணங்கள்னு பார்த்தேன். இது எப்படின்னா, இந்த ராம்கின்னு ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அவன் பயங்கரமாக காசை ஆட்டையை போட்டுருக்காங்க. நல்லா கேட்டுங்க, எல்லாமே ஆட்டை தான், ஊழல் தான்.
ம்.
பல அமைச்சர் பெருமக்களுக்கு ஓப்பனாக சொல்றேன்ல, மாசம் மாசம் அமௌண்ட் போய்கிட்டு இருக்கும்.
ம்.
இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை.
பணத்துக்காக தான் எல்லாமே.
பணத்துக்காக மக்களை ரோட்ல வச்சு அடிக்கிறேன், தர தரன்னு இழுக்கிறேன்.
ம்.
ஆனா காலம் இப்படியே போகாது.
ம்.
காலம் இப்படி யாருமே சொல்லலாம். வள்ளுவர் சொன்ன, ஏழைகள் அழுத கண்ணீர் கூரிய வாளுக்கு சமம்னு.
வள்ளுவருங்க.
ம்.
அப்ப அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், அனாதை மக்கள், மக்களுக்காக உழைக்கிற மக்கள் அழுத கண்ணீர் எப்படி இருக்கும்? பாம் மாதிரி ஆக போகுது. பாம்னா நீ அந்த பாம் நினைச்சிடாதீங்க, ஓட்டு பாம் மாதிரி ஆக போகுது.
ம். இல்ல, அது ஏன் தெரிய மாட்டேங்குது? இப்ப முதல்ல கொடுத்துட்டாங்க, ஓகே, நீங்க சொல்ற நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. போராட்டம் பெருசாகுது, தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாகுது, எதிர்கட்சிகள் வராங்க, கூட்டணி கட்சிகள் போய் நிக்கிறாங்க. இப்ப நீங்க எல்லாம் கூட போய் நின்னீங்க, கம்யூனிஸ்ட் போய் நின்னாங்க. அதுக்கப்புறமா சரி இதை ரிவர்ட் பண்ணிடலாம், சரி வேண்டாம் போதும், ரொம்ப பிரச்சனையாகுது, அந்த மக்கள் பாவம், அப்புறமும் ஏன் உணர மறுக்குது இந்த அரசு?
எங்க தலைவர் வந்து கரெக்டாக அஞ்சாவது நாளே போயிட்டாருங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் எங்கள் தலைவருடைய அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப சீரியஸாக இன்னைக்கே நாளைக்கோ இருக்கு நம்ம பேசிக்கிட்டு இருந்த தருணத்தை சொல்கிறேன். தலைவர் அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட நைட்டோட நைட்டாக போய் அங்கே போய் பார்க்குறாரு. பார்த்து முடிச்சுட்டு பதினாறாம் தேதி காலையில் முதல்வரை பார்க்குறாரு.
ம்.
எங்கள் தலைவர் மட்டும் பார்க்கல, ரெண்டு கம்யூனிஸ்ட் தலைவர்களும் கொண்டு போறாரு. கொண்டு போய் அவர் சொல்கிறாங்க. ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர் ஒருவேளை சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம்ல, சுத்தி இருக்க வந்து சாதி வெறி பிடிச்சி திருறாங்கல்ல, சொல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ தலைவர் நேரடியாக போய் சொல்றாரு, ஐயா ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டத்தை உருவாக்குங்கள்.
ம்.
ஒன்று
அது எப்படி செய்தியா வருது தெரியுமா?
ம்
முதலமைச்சர் வந்து நலம் விசாரிச்சுட்டு போனாங்க கூட்டணி கட்சிகள் அப்படின்னு செய்தி.
அது அவங்க சொல்றாங்க. ஆனா எங்க தலைவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் நீங்க பார்க்கணும்.
அவங்க அப்படி சொல்றாங்க. அதான் ஏன் நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, அந்த கோரிக்கைக்காக சந்திச்சாங்கன்னு கூட வெளிப்படுத்த முடியலையா முதல்வர் தரப்புல இருந்து?
ம் அவரு பண்றால. ஆனா எங்க தலைவர் தெளிவா வந்து வெளியில சொன்னாரு. என்ன சொன்ன, ரெண்டு கோரிக்கை வச்சிருக்கிறேன்.
ம்.
ஒன்று வந்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கான தனி சட்டத்தை உருவாக்குங்க. இன்னொரு விஷயம் முக்கியமான மேட்டர் தான் இந்த மேட்டர், இவங்களுக்கான பணியை நிரந்தரமாக்கு. இப்ப இவங்களுக்கு மோடிக்கு என்ன வித்தியாசம்ன்ற, மோடி வந்து நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஒரு காலத்துல ஒரு பழமொழி நம்ம சொல்லுவோம் குடும்ப கட்டுப்பாடுக்கு.
ம்.
அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரும் வேலை பார்க்கறாங்க. அதானி அம்பானிக்காக மோடியும் அமித்ஷா வேலை பார்க்கறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப நம்ம அவங்களை கணக்கில் எடுக்கல. அவங்க வேலை பார்க்குற யாருக்காக? முதலாளிகளுக்காக ஒரு அடிமைகளாக இருவரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்ப நீங்களும் வேலை பார்த்தீங்கன்னா, நீங்க ராம் கீக்கு வேலை பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். அப்ப நீங்களும் மோடியோடைய ஆளா, அமித்ஷாவுடைய ஆளா? கேள்வி கேட்போம்ல. புரட்சி அம்பேத்கர் சொல்றாருங்க, இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனையை முதலாளித்துவம் சனாதானம் தான் சொல்றாரு.
ம்.
சனாதன புத்தியில தான் ஆணவ படுகொலை செய்யறேன், இந்த முதலாளித்துவ புத்தியில தான் பிரைவேட்டா கொடுக்குறேன்.
ம்.
அப்ப ரெண்டுமே அம்பேத்கர் சொல்றாரு இந்த நாட்டுக்கு சிக்கல்னு. அதான் நாங்க கேட்கிறோம். நாங்கள் இவ்வளவு கடுமையான வார்த்தை பயன்படுத்து என்னவென்றால், இது கொள்கை சார்ந்த ஒரு பிரச்சனை. அதாவது இதை விட எங்களுக்கு வேற என்ன இது வேணும்ன்றேன். நாங்கள் எதுக்காக கட்சி நடத்தினோம்? கட்சி நடத்த நாலு எம்எல்ஏ வந்து எட்டு எம்எல்ஏ ஆக்குறது எங்கள் வேலை இல்லை. எங்கள் வேலை எங்கள் மக்களுக்கான விடுதலை வாங்கி தர. நாங்கள் உட்காந்துருக்கவங்களாம் யாரு?
ம்.
நீங்கள் வந்து அவனை வந்து சாதிக்காரனா பார்ப்பீங்க, பறையனா பார்ப்பீங்க, சக்கிலியரா பார்ப்பீங்க. நாங்கள் அப்படி பார்க்கல, தமிழனா பார்க்குறோம். அதுக்காக போய் நிற்கிறோம், அதுக்காக தான் போராடுறோம், தொடர்ந்து பேசி கொண்டு இருக்கிறோம். ஏங்க நேரடியாக போய் சொல்லாட்டினா கூட அவர் தெரியல கூட சொல்லிடலாமுங்க. இந்த சவுக்கு சங்கர்லாம் சொல்றாரு, அவருக்கு எதுவுமே தெரியாதுங்க, அவர் என்ன நடக்குன்னு தெரியுங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
நாங்கள் நேரடியாக போய் சொல்கிறோம்ல, நேரடியாக பார்த்து மனுவே கொடுக்குறோம்ல.
ஆமா.
அப்போ என்ன தெனா வெட்டுனா, இவங்க யாரு, இவங்கெல்லாம் ஒரு ஆட்களா, இவங்களுக்கு ஓட்டப்ப காசை கொடுத்தா போதும்.
ம்.
இதுதான் சொல்றது.
ம்.
மானம் கட்டவங்களாம் நான் இந்த ஓட்டு போடுறவன்னு கேட்குறேன். காசு கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க, ஓட்டு நீங்க வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்பு. இதை முதல்ல நிப்பாட்டணும். இதுல அந்த தைரியமா இருக்கிறாங்க, காசை கொடுத்து முடிச்சுக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காசை கொடுத்து வாங்கிக்கலாம்னா.
ம். கடைசி நேரத்துல காசு கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம்னு.
நான் சொல்றேன் மக்களே, பொதுமக்களே, உங்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, இவ்வளவுக்கு அடிக்கிறாங்கன்னா எந்த கட்சி காசு கொடுத்தாலும் வாங்காதீங்க. சில பேர் சொல்ல வாங்கி கூட வச்சுக்கிறீங்க, எல்லாம் கொள்ளையடிச்சு. நீ வாங்காத, அவன் கொள்ளையடிச்சான் அவன் எதிர்த்தா பாரு கேட்க முடியும். இல்லைன்னா அவன் என்ன சொல்ல, உனக்கு காசு கொடுத்து வச்சலாம் அமையறான்னு சொல்லுவான்ல, சொல்லுவான்னு சொல்ல மாட்டானா?
ம். ஆமா.
அதாவது கொடுமைங்க.
அப்ப இந்த மக்களையும் வந்து சாதியா தான் பாக்குறாங்களா? இதே மாதிரி ஒரு போராட்டம் ஒரு பிசியில இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பண்ணாங்கன்னா, எம்பிசில இருக்கக்கூடிய மக்கள் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க தானே? அவங்களுக்குன்னா ஒரு தனி அட்டென்ஷன் கொடுக்குறாங்க.
அதாவது
இப்போ ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற மறுக்கிறதே வந்து ஒரு சாதி அரசியல், ஒரு சாதியோட ஓட்டுக்காக தான். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில சமூகங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா அவங்க பய அவங்க நமக்கு ஓட்டு போட்ட மாட்டாங்க அப்படின்னு அரசாங்கம் பயப்படுது அப்படின்னு ஒரு விமர்சனம்.
இதுதான் பிரச்சனை. கரெக்டான பாயிண்ட் பிடிச்சி. இப்போ அவர் தம்பி அஜித் குமாரை அடிச்சு கொண்டாங்க. இந்த போலீஸ் பொறுக்கிய அடிச்சு கொலை பண்ணாங்க.
ம்.
ரைட்டா? போலீஸியா பொறுக்கியா என்ன இலவும் தெரியல, மப்டியில் கொலை பண்ணாங்க. கரெக்டாக நீதிமன்றமே வான் பண்ணிச்சு.
ம்.
இன்னைக்கு அதுக்காக எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. ஒரு சாரின்ட்டார் நம்ம தமிழ் I very sorry அப்படின்னாரு. ஆனால் அங்கே அஜித் குமார் செத்த மாதிரி அங்கே ஒருத்தனை கொண்டு விட்டாங்க ஆணவ படுகொலையில்.
கவின்குமார்.
கவின்குமாரை, கவினை தம்பி கவினை, அங்கே வந்து ஒன்றும் ஃபோன் இல்லை, நம்பர் இல்லையா, இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம்.
ஆனால் கொஞ்சம் லேட்டாக அப்புறம் லேட்டாக ஃபோன் பண்ணாருங்க.
இந்த ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாரு.
லேட்டாக ஃபோன் பண்ண எங்களுக்கு தெரியுமில்ல. ஃபோன் பண்ணி என்ன பேசினார் வரைக்கும் எங்களுக்கு தெரியுமில்ல. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நீ வரீங்களா அப்படின்ட்டுருக்காரு. அப்பா சொல்லி எங்களை பதினாறு நாள் நாங்கள் வச்சிருக்கிறேன், நாங்கள் எங்கேயும் வெளியே போக மாட்டோம் அப்படின்ட்டுருக்காரு.
ம்.
திருப்பி கேட்டிருக்காரு, என்னை வந்து சென்னையில் இருக்கும்போது வந்து பாருங்க அப்படின்னு. நான் வந்து எங்களை தலைவர் திருமாவளவனை பார்த்த பிறகு அவரை கூட்டி கொண்டு வருகிறேன் இருக்காரு. அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
சரி. ம். தெரியாது. நீங்க இப்ப சொல்றீங்க.
அப்புறம் விஜய் சொன்ன தெரியுமா உங்களுக்கு? விஜய் அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு.
ம்.
ஃபோன் பண்ணி என்னம்மா சொல்லியிருக்காரு, நான் மாநாடு நடத்த போகிறேன் வந்துருங்க அப்படின்னு இருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நீ மாநாடு நல்லா நடத்த தம்பி. அவங்க அப்பா பெரிய அரசியல்வாதி. எப்படி அரசியல்வாதி? அப்பாவே வந்து கவினுடைய தாத்தா.
தாத்தா. ஆ.
அவர் வந்து அந்த ஊரில் வந்து என்னன்னா ஊராட்சி மன்ற தலைவர், நூற்றம்பது ஏக்கர் சொந்தக்காரங்க.
ம்.
வீடே வந்து பார்த்தா பெரிய பங்களாவாக இருக்கு. அவங்க பொருளாதார பிரச்சனையெல்லாம் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. அவருக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் சம்பளம், அவன்கிட்ட கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. அதான் ஏன் போய் அப்படின்னு சொல்லிட்டார் ஒரே வார்த்தையா. இது இங்க இருக்கிற நிலமான எல்லாரும் இதே மாதிரி இல்லைல்ல. அதான பிரச்சனை.
ம்.
எல்லா மக்களும் இது மாதிரி இருந்தாங்கன்னா எங்க தலைவர் சொன்ன மாதிரி மாபெரும் புரட்சியை வெடிக்கும்.
ம்.
இன்னைக்கெல்லாம் வந்து இவ்வளோ பண்ணும்போது இப்போ எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கணுமுங்க. அதுதான் இப்போ கொடுக்க மாட்டாங்க. இப்போ அடிச்ச ஆளை மற்ற மக்களை தூக்கணுமே, எல்லாம் வாயை பொத்திட்டு கிடக்குறாங்க. இந்த கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை மட்டும் தான் நாங்கள் குரல் கொடுத்துருக்கிறோம்.
இல்ல, நீங்க முன்னாடி போய் கலந்துக்கிட்டீங்க அந்த போராட்டத்துல. நீங்க தனிப்பட்ட முறையில கலந்துக்கிட்டீங்க. அப்புறம் உங்களுடைய தலைவரும் வந்து கலந்துக்கிட்டாரு.
எங்கள் தலைவர் வந்து அஞ்சாந்தேதி கலந்துக்கிட்டாருங்க.
ம்.
நான் வந்து பத்தாந்தேதி கலந்துக்கிட்டேங்க.
கலந்துக்கிட்டீங்க. ஓகே.
ம் பத்தாந்தேதி.
விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள் கூட நின்னாங்க போராட்டத்துல. இப்போ போராட்டம் கலைக்கப்பட்டிருக்குது.
ஆ ஆமாம். ம் ம்
போராடினவங்க எல்லாம் கைது பண்ணிட்டாங்க. அடுத்து விடுதலை சிறுத்தையோ கம்யூனிஸ்டோ என்ன பண்ண போறாங்க?
நாங்கள் விட மாட்டோம்ங்க.
நீங்க விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் விட மாட்டோம், விடவே மாட்டோம். இது சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி இதெல்லாம் இல்லை. இந்த மக்களுக்கு வந்து தீர்வு நாங்கள் வாங்கி கொடுக்காம விட மாட்டோம். புரட்சி அம்பேத்கர் சொல்லுவார், first and last we are called Indians.
ம்.
அதுக்கு என்னென்னு விளக்கம் கேட்குறாங்க அவர்கிட்ட. அந்த விளக்கத்துக்கு பொருந்தும் இருக்கா நான் சொல்கிறேன். First and last we are Indian சொன்ன காரணம் நீங்கள் நினச்சிக்கிற வேணாம். நான் எப்போ பார்த்தா நாங்கள் இந்தியன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவர் விளக்கம் கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நாட்டுக்கு ஃபர்ஸ்ட் எவனை தூக்குவாங்கன்னா எங்கள் மக்களைத்தையும் தூக்கிடுவாங்க வேலையை விட்டு. ஃபர்ஸ்ட் தூக்குறது.
ம்.
லாஸ்ட்னா இப்போ வேலை எடுக்கிறான்னு வச்சுக்கங்களேன், அப்போ அவங்க எடுக்கவே மாட்டாங்க. எல்லா மக்களும் எடுத்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு பேர் நாலஞ்சு பேர் எடுப்போம் அப்படின்னு தான் எடுப்பாங்க. இதுதான் இந்தியாவுடைய தலையெழுத்து. நாயை விட பன்னியை விட இந்த நாடு எங்களை கேவலமாக நடத்துகிறது. இது நாடா இல்லை சுடுகாடா அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அவர் எழுதுகிறார்.
ஓகே.
இடஒதுக்கீடு தேவை அப்படின்றத பூர்த்தி செய்கிறார். இப்போ இடஒதுக்கீடு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா இவங்க இன்னும் நாயை விட பன்னியை விட ரொம்ப கேவலம் நடத்த நடத்த மாட்டாங்களா?
ம்.
ஒருவேளை தலித்து மக்கள் ஓட்டு இல்லைன்னா இவங்க எங்கிட்ட போவாங்களா? அதுதான் சொல்றேன் உங்களுக்கு, புரட்சி அம்பேத்கர் கொடுத்த ஆயுதம் தான் ஓட்டு.
ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு. அதானிக்கு இங்க இருக்கிற சாதாரண ஒரு பெண்மகளுக்கு சமம் தானே. உன் ஓட்டு தான் தீர்மானிக்கிறது.
ஆமா, ஒரே ஓட்டு தானே எல்லாருக்கும்.
அந்த ஓட்டை விற்காம இருங்க. அது ஒன்று தான் நான் இந்த நேரம் சொல்ல விரும்புகிறேன். உங்க பிரச்சனை எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும், தீர்வு கிடைக்காம போகாது. நாங்கள் விட மாட்டோம் பிரதர். அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நீங்க வந்து இந்த பிரைவேட் கொடுத்துருக்கிறீங்களே அதை நிறுத்துங்க, எல்லாமே கவர்மெண்ட் நடத்துங்க. அது அவங்க சொல்ற கோரிக்கை அதுதான், வேற எந்த கோரிக்கையும் இல்லை. பிரைவேட்டை நீ கொடுத்துருக்கிறீங்கள அதை போய் நிறுத்தி விடு, பழசையும் நிறுத்து, எல்லாரையும் வந்து கவர்மெண்டே வேலையை வாங்குங்க, வேலையை செய்யுங்க.
ம்.
இதுல என்ன பிரச்சனை? கவர்மெண்ட் இந்த வேலை செய்யாதா?
ஆமா ஆமா, சிட்டியை சுத்தம் பண்றது மட்டும் தானே வேலை. அதையும் எதுக்கு பிரைவேட் கொடுக்கணும்னு தான் எல்லாரும் கேக்குறாங்க. நீங்க கேக்குறது எல்லாரும் கேக்குறாங்க.
பேசாம ரிப்பன் பில்டிங்கை வித்துற சொல்லுங்க, சட்டமன்றத்தை வித்துற சொல்லுங்க, பாராளுமன்றத்தை வித்துற சொல்லுங்க. ஒரு நல்ல பிரைவேட் ஆள் இருப்பாங்க, கிளீனா இருப்பாங்க, வாங்கிக்கிட்டு நிறைய பேர் பெரிய காம்படிஷனாகவே இருக்கும், வாங்கிக்கிட்டு அவன் மாதிரி சம்பளம் ஆமியன்ட்டு வாங்க சொல்லுங்க.
அதான் வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே, பல கோடி வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
இந்த ரிப்பன் பில்டில் உட்காந்துருக்கல இந்த அம்மா, இந்த அம்மா அவங்ககிட்ட சம்பளம் வாங்க பிரைவேட்டில் போய் வாங்கிக்கிற வேண்டியதானே.
ம்.
உனக்கு தான் வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரியல நீங்கள் என்ன வேலை செய்யணும்னு எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் பார்க்குறோம்ல உங்களை. நீங்கள்லாம் ஒரு வேலையும் இல்லைங்க, நல்ல ஏசி ரூமில் அமைதியாக உட்காந்துருக்கிறது.
ம். இப்போ துறை சார்ந்த அமைச்சர் வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து நேரடியா வந்து பேசின மாதிரி தெரியல. சேகர் பாபு அவர்கள் தான் வராரு, அவர் தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்றாரு. அப்பவும் பிரஸ் போய் சார் என்ன சார் நடந்துச்சு பேச்சுவார்த்தையில, இந்த மக்களுக்கு என்ன சார் தீர்வுன்னு கேட்டா, நீ ஏன் கேள்வி கேட்கிற, நீ என்ன பிரஸ்ஸா அப்படின்னு நீளம் பார்த்து கேட்கிற.
ஆமாம் ஆமாம், அதாவது அதான் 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 நான் முதல்ல எடுத்துமே டைலாக் சொன்னேன் உங்களுக்கு பற்றி. அந்த மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் கொந்தளிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களாம் எங்கே போவீங்கன்னு தெரியாது.
நடந்துட்டு இருக்கு போராட்டம், பதிமூணு நாள் ஆயிடுச்சு. நம்ம நம்புவோம் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இது என்னன்னு பாப்பாருன்னு. எல்லாரையும் அடிச்சு அரெஸ்ட் பண்ண சொல்லியாச்சு, அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே எப்படி சார் நம்புறது?
இல்லை இப்போ கூட செய்யலாம்ல, ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. எங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கல எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க.
ம்.
ரிலீஸ் பண்ணிட்டு ஒரே ஆர்டர், நாங்கள் வந்து அந்த ராம்கியுடைய நிறுவனத்துடைய கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணுறோம், எல்லாருமே அரசாங்கமே நடத்துகிறோம் தமிழ்நாடு பூரா.
கேன்சல் பண்ண.
நான் இங்கே மட்டும் சொல்ல, தமிழ்நாடு சில ஸ்டேட்லாம் கொடுத்துட்டு சில டிஸ்ட்ரிக்ட்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க.
ம்.
அவன் வாட்டாங்க சம்பளம் குறைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவன் டக்குன்னு ஏதாவது இது பண்ணால் வேலையை விட்டு தூக்குறாங்களாம். உங்களுக்கு புரியுது? இன்னொன்று, இந்த வேலையை யாரும் செய்ய மாட்டாங்க பிரதர்.
ம். கண்டிப்பா.
அது குறிப்பிட்ட ஒரு சமூகம் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த வேலையில போய் நீ கையை வச்சா நீ செய்வியா? நான் கேட்குறேன், நீ போய் கழுவுவியா? நீ போய் தொடப்பையா? அப்போ அவங்க வேலை பார்க்குறா, நீ அவங்கள வந்து ஒரு இதாக பார்க்கணுமா இல்லையா? அதாவது இன்னும் இவர் சொன்னார், அவங்க தலைவர் தான் அந்த கட்சியை உருவாக்கின தலைவர் சொன்னார், ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு. உண்மையான ஏழைகள் இவங்க தானே.
ம்.
அவங்க மனசுல ம மகிழ்ச்சி சிரிப்பை உருவாக்குங்க. அதை விட்டு விட்டு அவங்க கொடுமைப்படுத்துறது வந்து யாரும் ஏற்றுக்கிறலைங்க. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுமக்கள் அனைவருமே இப்போ இந்த மக்களின் பக்கம் நிற்கிறாங்க. நீ வேணா போய் சர்வே எடுங்க. நீ இப்போ இன்னைக்கு இன்டர்வியூ எடுத்துட்டு தமிழ்நாடு பூராமே அவன் யாரும் இங்கே பாருங்க, இந்த இந்த நிகழ்ச்சியில நல்லா பாருங்க, இந்த இன்னொன்று சொல்லணும் பாருங்க.
ஆமா சார், தமிழ்நாடு முழுக்க பேச பொருளா மாறிடுச்சு. இது இது ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பேரால வருது.
இதுல வந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க திமுகவை தவிர. நல்லா பாருங்க, திமுகவை தவிர அனைத்து கட்சியுமே வந்தாங்களா வரல இந்த மக்களுக்கு ஆதரவா?
ம். ம்.
அம்பிய நடிகை அம்பியே வந்து காரி துப்புதுங்க, பாத்தீங்களா பார்க்கலையா? நடிகை அம்பியா. அப்புறம் இந்த கஸ்தூரி நடிகை, ம் அவ யோசித்து பாருங்க, எல்லாரும் எல்லா கட்சியும் திமுக அதிமுக அதிமுக வந்தேன், திமுக மட்டும்தான் வரல, அதிமுக கூட அறிக்கை கொடுத்துருக்காப்புல.
ஆமா, அவங்க வந்தாங்க. இல்ல. அதிமுகலே ஆனா எடப்பாடி பழனிசாமி வரலையே. ஒரு எதிர்க்கட்சி தலைவரா அவர் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கலாம்.
அவர் அவர் ஏற்கனவே அவர் தானே கொடுத்தது கொடுத்தது அவர் தானே.
ஓ! அதனால வர முடியல.
இப்போ வந்து நீ என்ன ஏன் நடவடிக்கை எடுத்தால் கூட எடு, ஒன்றும் பிரச்சனை. தலைவர்கிட்ட சொல்லி கூட சங்கத்தை ஏன்டா அப்படி பேசுனா கூட நீ சொல்லுங்க, நான் நேரடியாக கேட்குறேன். அங்கே இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பேரை நீ கவர்மெண்ட்லேயே கண்டினியூ பண்ணுறதுல உனக்கு எது வலிக்குதுன்றேன் நான் நான் நேரடியாக கேட்குறேன்.
ம்.
அப்போ உனக்கு கீழே இருக்கிற அமைச்சர், நான் உங்களை சொல்ல, யார் முதல்வர் சொல்ல, அமைச்சர் கீழே இருக்கிறாங்க ஆட்டை போடுறான்றது உண்மை.
ம். ம்.
அப்போ ஆட்டை போடுற நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறியா? அது எவன்கிட்ட போய் ஆட்டை போடுற? வெக்கமா இல்லை? அவனே வந்து ரோடை சுத்தப்படுத்திக்கிட்டு அவன்கிட்ட இருந்து நீங்கள் ஆட்டை போடுறீங்க. உங்களுக்கு தான் ஆட்டை பொறுத்து அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவன் இவன் இருக்கிறாங்களே, மண்ணு கடத்துறவன் இருக்கிறான், அது கடத்துறவன் இருக்கிறான், இது கடத்துறவன் இருக்கிறான். அங்கே போய் செய்ய வேண்டிய ஏழை மக்களுக்கு நீங்கள் துயரத்தை பண்ணுவீங்க. அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கணும், எதுவும் வாயை திறக்கப்படாது.
ம்.
நான் சீரியஸ் சொல்கிறேங்க, விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் இதை விடாதுங்க. இப்போ பேசி கொண்டிருக்க தருணத்தை கூட கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ எங்கள் தலைவர் இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருவாரு.
ம்.
இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இதுல என்ன ஆணவ போக்கு தானே அதுக்கு? இது என்ன பெரிய விஷயம் இல்லை நாட்டுக்கு பெரிய.
ம்.
நீ வாங்குறதே போல கடன் வாங்கிதான், எங்கள் தலையில கடனை வாங்கிதான் நாட்டை பூரா குட்டிச்சவராக்கி இருக்கிறீங்க. என்ன கடனை வாங்கு? அப்போ என்னன்னா இவங்க இந்த ஆட்சியாளர்களுக்கு பூரா ஒரு புத்தி, என்ன புத்தினா இவங்க வந்து போராடி எதையுமே வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு ஒரு ஆணவ போக்கு.
ம்.
அந்த ஆணவக்காரர்கள்லாம் அழிந்தாருன்றது வரலாறு இருக்கு, பல வரலாறு இருக்கு. அந்த வரலாறு தெரியாம இவங்க திருறாங்களா என்ன இலவுன்னு தெரியல.
சரி சார். பார்ப்போம். தமிழ்நாடு நீங்க, நான் மட்டும் இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கான நீதி கிடைக்கும்னு நம்புவோம்.
நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். இது நேரடியாக வந்து தமிழக முதல்வருக்கே சொல்றது, உங்களுக்கெல்லாம் சொல்லலை, ஸ்ட்ரைட்டாக அவருக்கு, மக்கள் கூட சொல்லல, ஸ்ட்ரைட்டாக அவருக்கே சொல்றேன்.
ம். ஓகே. ம்.
என்னன்னா, நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தில் வந்து தளபதி ஸ்டாலின் தலைமையில் ஒரு ஆட்சியும், அதே பேரலா ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் நிர்வாகத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தலைமையில் ஒரு ஆட்சியும், பேரில் ரெண்டு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அது வந்து சிக்கல்ல முடியும். எங்க தலைவர் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு மேடையில இந்த கருத்து சொன்னார், இதே கருத்து சொன்னார். இப்ப நீதிமன்றம் சொல்லுது. இப்ப இது நடக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது தளபதி ஸ்டாலின் நல்லது செய்யணும் கூட மக்களுக்கு விரும்பலாம். ஆனா அந்த இதுல இருக்க நிர்வாகத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த அந்த ரிப்பன் பில்லில் உட்காந்துருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா விடக்கூடாதுங்க, ஒருவேளை அமித்ஷா மோடியோட கண்ட்ரோல் இயங்குவாங்க, ஒரு இல்லை இல்லை அவங்களாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேரெல்லாம் நடத்துறாங்க நினைக்கிறேன்.
ம். ம்.
இது இப்படி ரெண்டு ஆட்சி நடந்தால், நான் சொல்ல த நெறியாளர் அவர்களே, யார் சொன்னது? நீதிமன்றம் சொன்னது, எங்க தலைவர் சொன்னது.
ம்.
இது நடந்தால் உங்களை காப்பாற்ற, அந்த காலத்துல எவனோ ஒரு டைலாக் சொல்லியிருப்பேன், அந்த படம் வேற அன்னைக்கு வருது, அது காப்பாற்றுறதுக்கு யாருனாலும் முடியாது என்று தான் நான் எண்ணுகிறேன்.
சரி சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.